நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் தீப உற்சவ கொண்டாட்டம் களை கட்டியது. சரயு நதிக்கரையில் 26 லட்சத்திற்கும் மேற்பட்ட அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டன. அதிக எண்ணிக்கையில் தீபங்கள் ஏற்றப்பட்டது மற்றும் 2000த்திற்கும் மேற்பட்டோர் தீபாராதனை காட்டியது என 2 கின்னஸ் சாதனைகள் நிகழ்த்தப்பட்டதற்கான சான்றிதழ்கள் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்திடம் வழங்கப்பட்டது. ராம்லீலா நிகழ்ச்சியையொட்டி லேசர் ஷோ, ட்ரோன் ஷோவும் அரங்கேற்றப்பட்டன. தீப உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்ற வானவேடிக்கை வானில் வர்ணஜாலம் நிகழ்த்தின. அயோத்தி ராமர் கோவில் மின் விளக்குகள் அலங்காரத்தில் ஜொலித்தது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.